Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலா என்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் தினந்தோறும் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எனவே அனைவரும் ஆதரவு தாருங்கள். ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே ராகு சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு அதிகமான ஒரு சுகமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தற்போதைய தேவைகள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்க அசைய சொத்துக்களை இப்பொழுது வாங்க முடியும். கட்டின வீட்டை வாங்குவீங்க அல்லது வீடு கட்டுறதுக்கான கடன் உதவிகள் கிடைப்பதற்கான நல்ல சூழ்நிலை பெறுவீங்க. எந்த வகையிலாவது உங்களுக்கு புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. சூப்பராக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சுகமான ஒரு நாளாக அதன் மூலமாக அமைதி நண்பர்களே. நீங்க யார் கூடயும் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படணுங்க. நீங்க பாட்டு வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமாக மேற்கொள்ள வேண்டியது முக்கியம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், மற்ற நெருக்கமான நபர்களை பற்றிய சுயரூபம் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதையும் நீங்க நீங்க நல்ல ஒரு புரிதலை உங்க உறவுகள் மூலமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை பெறுவதற்காக நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமையும். எனவே சிறந்த ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க அலுவலக பணிகளில் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பெயர் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்க திறமைகளை நீங்கள் வேற லெவலில் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல பண பயன்கள், அதாவது பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் போன்ற சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. ஆனால் சக ஊழியர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் தேவையில்லாத விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே போல குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய சுயரூபம் தெரியறதுனால நீங்க எப்படி நடந்துக்கணுங்கிறத இன்னைக்கு புதிதாக டிசைட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாக்கி தருவீங்க. எனவே புதிய பிளான் வந்து இன்னைக்கு உங்க உறவுகள் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நிறைய விஷயங்களை வந்து புதுசாக கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் ஏற்படுங்க. லேட்டஸ்ட்டாக அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். புதுமையான விஷயங்களை நிறைய கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு பெருகக்கூடிய யோகம், சுகமான யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வளத்தை வந்து உருவாக்கி தரும். அற்புதமான ஒரு நாள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்னைக்கு பொன்னான ஒரு நாள் சொல்லலாங்க. நீங்க எந்த விதமான இன்டர்வியூவும் இன்னைக்கு மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு உங்க பணிகள்ல நல்ல ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வந்து வியாபார ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. தேவையில்லாத பயணங்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. கொஞ்சம் அலைச்சல்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். கூட இருக்கிறவர்களுடைய சில நண்பர்கள் உறவினர்களுடைய சுயரூபம் இன்னைக்கு புரியறதுனால சில முக்கியமான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தியானம், யோகா போன்றவற்றை செய்து இன்றைய தினம் வந்து இன்னும் நிவாரணத்தை, நல்ல ஒரு நிம்மதியை உங்களது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதில் நீங்க கொண்டு வர முடியும். எனவே தாராளமாக நீங்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. நீண்ட கால முதலீடு செய்வதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் சில ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகிறது உங்களுக்கு நல்ல ஆனந்தமாக அமையும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய சில முக்கியமான மீட்டிங் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில எதிர்பாராத பரிசுகள், அன்பளிப்புகளை நீங்கள் ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலரான காதல் வாழ்க்கையில நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிச்சிடுவீங்க. ஏன்னா உங்க காதலருடைய வீக்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறதுனால உங்கள் காதல் வாழ்க்கையில சில சங்கடங்களை தவிர்ப்பதற்கு நீங்க அந்த உங்க காதலருடைய அந்த வீக்னஸ் வந்து பயன்படுத்திக்கலாங்க. புகழ்ச்சி மயங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்க காதலரிடமிருந்து இன்றைய தினம் எதிர்பார்க்கலாம். அதனால எந்த விஷயங்களை வந்து நீங்க சாதிக்கணும்னாலும் உங்க காதலரை கொஞ்சம் புகழ்ந்து நீங்க வேண்டிய விஷயங்களை சாதித்துக் கொள்ள உகந்த ஒரு நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் திறந்த மனதோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். அதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தர முடியும் நண்பர்களே. உங்க ஓய்வு நேரம், ரெஸ்ட் நேரத்தை வந்து நீங்க கொஞ்சம் சரியான முறையில பயன்படுத்துறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லைன்னா நீங்க வந்து கொஞ்சம் மற்ற நபர்களிடம் வந்து பின்தங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி விடுங்க. உங்க காரியங்களை வந்து கோட்டை விட்டுருவீங்க. அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து உங்களுக்கு வேண்டிய ஒரு நேர மேலாண்மையுடன் செயல்பட்டு திட்டமிடலை மேற்கொண்டு நீங்க ஓய்வு நேரத்தை அதிகரித்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மூன்றாம் நபர் தலையீடு கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கு நடுவில் பஞ்சாயத்து யாரையும் பண்ண அனுமதிக்காதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் உட்கார்ந்து நேரடியாக பேசி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் ஆனந்தமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. பண வரவுகள் தாராள தாராளமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பல பிரச்சனைகளை உங்களால் வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகளை உங்க ஃபியூச்சருக்காக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருப்பினும் செலவுகளை வந்து நீங்க ஓரளவு கண்ட்ரோல் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்றைய தினம் வந்து பல பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். ஸோ திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு தொலைபேசி மூலமாக சில நல்ல தகவலை வந்து சேருங்க. அதன் மூலமாக சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளுக்கு உங்களுக்கு அதுக்குண்டான சில தொலைபேசி அழைப்புகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். உங்க சொந்த பந்தங்களை இன்னைக்கு நீங்க சந்தித்து உங்க உறவுகளை வந்து பலப்படுத்திக்க நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி எல்லாமே பெருகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளை பெறுவீங்க. ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபோர் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கொஞ்சம் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கமிட்மெண்ட் ஏதாவது கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து வாக்குறுதிகள் அளிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள், உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய சுயரூபம் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கொஞ்சம் நீங்க வாக்குறுதிகளை அள்ளி வீசாமல் இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு இறை வழிபாடுகள் குறித்த நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரிக்குங்க. மனதில் வைத்த பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு நீண்ட நீண்ட நாளாக மனசு உறுதி இருக்கக்கூடிய சில பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க செய்துவிட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை, நிம்மதியை நீங்க வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். பிரார்த்தனைகள் நிறைவேறும். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு நல்ல ஒரு சுகமான ஒரு நாள் சொல்லலாங்க. வியாபார ரீதியாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலை மேற்கொண்டு செயல்படுங்கள். அலுவலக பணிகளில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் எனக்கு ஏற்பட்டு நீங்கி விடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான நல்ல ஒரு நன்மைகள் விரைவிலே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். நல்ல சுகமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.